Hi, welcome to A2Z Info Service. இன்றைக்கி நம்ம கீரையுடைய பயன்களை பற்றி பார்க்க போகிறோம். அகத்திக்கீரை. அகத்திக்கீரை இரத்தத்தை சுத்தமாக்கி பித்தத்தை தெளிய வைக்கும். காசினி கீரை. இந்த கீரை சிறுநீரகத்தை நன்கு செயல்பட வைக்கும், உடல் வெப்பத்தையும் தணிக்கும். சிறு பசலைக்கீரை சரும நோய்களை தீர்க்கும், பால்வினை நோயை குணமாக்கும். பசலைக்கீரை தசைகளை பலமடைய செய்யும். கொடி பசலைக்கீரை வெள்ளை விலக்கும், நீர்க்கடுப்பை நீக்கும். மஞ்சள் கரிசாலை கல்லீரலை பலமாக்கும், காமாலையை விலக்கும். குப்பைக்கீரை பசியை தூண்டும், வீக்கம் வத்த வைக்கும். அரைக்கீரை ஆண்மையை பெருக்கும். புளியங்கீரை சோகையை விலக்கும், கண்ணோயை சரியாக்கும். பரட்டைக்கீரை பித்தம் கபம் போன்ற நோய்களை விலக்கும். பொன்னாங்கண்ணி கீரை உடல் அழகையும் கண் ஒளியையும் அதிகரிக்கும். முருங்கைக்கீரை நீரிழிவை நீக்கும், கண்கள் உடல் பலம் பெறும். வல்லாரைக்கீரை மூளைக்கு பலம் தரும். முடக்கத்தான் கீரை கை கால் முடக்கம் நீக்கும், வாயு விலகும். புதினா கீரை இரத்தத்தை சுத்தம் செய்யும், அஜீரணத்தை போக்கும். முருங்கைக்கீரை சளி இருமலை துளை தெரியும். பருப்புக்கீரை பித்தம் விலக்கும், உடல் சூட்டை தணிக்கும். புளிச்சக்கீரை கல்லீரலை பலமாக்கும், மாலைக்கண் நோயை விலக்கும், ஆண்மை பலம் தரும். மணலிக்கீரை வாதத்தை விலக்கும், கபத்தை கரைக்கும். மணத்தக்காளி கீரை வாய் மற்றும் வயிற்றுப்புண் குணமாகும், தேமல் போக்கும். முளைக்கீரை பசியை ஏற்படுத்தும், நரம்பு பலமடையும். சக்கரவர்த்தி கீரை தாது விருத்தியாகும். வெந்தயக்கீரை மலச்சிக்கலை நீக்கும், மண்ணீரல் கல்லீரலை பலமாக்கும், வாத காச நோய்களை விலக்கும். தூதுவாழை ஆண்மை தரும், சரும நோயை விலக்கும், சளி தொல்லையை நீக்கும். காசினி கீரை துத்திக்கீரை வாயு வயிற்றுப்புண் அகற்றும். நறுதளிக்கீரை ஆண்மையை பெருக்கும். இது மாதிரி எல்லா வகையான கீரையும் சாப்பிட்டு பயனடைங்க. Thank you for A2Z Info Service.
Watching you.